நிறைந்த அன்பு கொண்டு நாங்கள் நெஞ்சார நேசிக்கின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் வரலாற்றில் முன் எப்போதும் இல்லாது ஒரு பெரும் மாற்றத்தை உங்கள் பிள்ளைகள் உருவாக்கி கொண்டு வருகிறோம் வழி வழியே வருகிற அரசியல் தலைவர்கள் அவர்களுடைய வாரிசுகள் என்று இல்லாது உழைக்கும் அடித்தட்டு மக்களிடமிருந்து அவர்களின் உரிமைக்காக அவர்களின் எதிர்கால பாதுகாப்பான நல்வாழ்விற்காக நாட்டில் கனிம வளம் கடல் வளம் மலைவளம் நீர்வளம் நிலவளம் எல்லாவற்றையும் பாதுகாக்க அனைவருக்கும் கல்வி கல்விக்கேற்ற வேலை வேலைக்கேற்ற சம்பளம் அதை கொண்டு வாழ்கிற பெருமைமிக்க வாழ்வு அதுவே எங்கள் கனவு என்ற லட்சியத்தை முன்னிறுத்தி ஏழை கொன்று பணக்காரனு கொன்று இல்லாத எல்லோருக்கும் சரியான சமமான தரமான மருத்துவம் கிடைக்க வேண்டும் ஏனென்றால் மருத்துவம் ஒரு மகத்தான சேவை அது என் மக்களுக்கு தேவை என்ற கோட்பாட்டை உள்வாங்கி இந்த பெரும் பணியை செய்ய வந்திருக்கிறோம் சிதைந்து அழிந்து கொண்டிருக்கிற தமிழின மக்கள் பாதுகாப்பாக வாழ்வதற்கு போராடித்தான் ஆக வேண்டும் என்ற கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டு விட்டார்கள் இந்த வரலாற்றின் பேரழைப்பிலிருந்து பெரும் பணியிலிருந்து தமிழ் இளம் தலைமுறையினர் விலகி நிற்க முடியாது தாமதிக்கும் ஒவ்வொரு நொடியும் தமிழ் பேரினத்திற்கு பேராவத்தை தரும் என்பதை உணர்ந்துதான் இந்த பணியை செய்ய வந்தோம் கோடிகளை கொட்டி அல்ல உயர்ந்த கொள்கையை முன்னிறுத்தி காசை வைத்து கொண்டல்ல ஆக சிறந்த கருத்தியல் புரட்சியின் மூலம் இந்த நிலத்திலே உங்கள் பிள்ளைகள் ஒரு மாற்று அரசியலை முன்வைக்கிறோம் இதுவரை திமுகவை விட்டால் அதிமுக அதிமுகவை விட்டால் திமுக பாரதிய ஜனதா விட்டால் காங்கிரஸ் காங்கிரஸை விட்டால் பாரதிய ஜனதா இதை விட்டால் வேறு வழி இல்லை இதை விட்டால் வேறு வழி இல்லை என்று இருந்த என் மக்களுக்கு உங்கள் பிள்ளைகள் நாங்களே ஒரு மாற்றத்திற்கான வழியாக வந்து நிற்கிறோம் நாங்கள் முன்வைக்கிற அரசியலை உற்று நோக்குங்கள் ஆழ்ந்து கவனியுங்கள் பதிமூணு ஆண்டுகளாக இந்த நிலத்திலே நாங்கள் விதைத்து வைத்த இந்த அரசியல் கோட்பாடுகளை கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்கள் இது ஏற்புடையது என்றால் உங்கள் மதிப்புமிக்க வாக்கை எங்களுக்கு தந்து வெற்றி பெற செய்யுங்கள் எல்லோரும் கூட்டணியில் நிற்கும்போது தனித்து சீமானும் அவன் பிள்ளைகளும் நிற்பது ஏன் என்றால் என் மக்களின் மீது நாங்கள் வைத்திருக்கிற அசைக்க முடியாத அழுத்தமான நம்பிக்கைதான் நீ யாரோ ஒருவனுக்கு உழைக்கிறாய் என்ற எண்ணத்தை கைவிடு நீ பிறந்த பெருமைமிக்க இனத்திற்காக உழைக்கிறாய் என்ற பெருமிதமும் திமிரும் உனக்கு இருக்க வேண்டும் என்கிறார் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் நீ எந்த நோக்கத்தை கொண்டிருக்கிறாயோ அதில் அசைக்க முடியாத அழுத்தமான நம்பிக்கையை கொண்டிரு அந்த நாங்கள் கொண்டிருக்கிற இந்த நோக்கத்தில் அழுத்தமான அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் எம் மக்கள் எங்களுக்கு துணை நிற்பார்கள் நம்பி வந்தவர்களை கைவிட்டவர்கள் அல்ல எமது உறவுகள் என்கிற நம்பிக்கையோடு நிற்கிறோம் மக்களோடு சேர்ந்து மகத்தான பெரும் கூட்டணி வைத்து களத்தில் நிற்கிற கட்சி நாம் தமிழர் கட்சிதான் நீங்கள் பார்ப்பீர்கள் தாயின் மாறிலே கறந்த பால் போல கரைவடியாத கைகளுக்கு சொந்தக்கார பிள்ளைகள் நாங்கள் எல்லோர் வீட்டிலும் இன்கம் இன்கம் டாக்ஸ் ரைடு போகும் இடி ரைடு போகும் எங்களுக்கு என்ன ரைடு தான் வறுமையை ஒழிய வருமான வரி சோதனையோ அமலாக்கத்துறை சோதனையோ நடத்த இயலாது ஏனென்றால் வருமானம் இல்லை காசு இல்லை ஆனால் ஆகச்சிறந்த கருத்து இருக்கிறது மக்களுக்கு உழைக்க வேண்டும் என்கிற தூய மனம் இருக்கிறது பணம் இருப்பவன்தான் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலை இருக்குமானால் என் அன்பு சொந்தங்களே அங்கே முதலாளிகளுக்கான அதிகாரம் தான் நிறுவப்படும் ஒழிய உழைக்கும் மக்களுக்கான அடித்தட்டு மக்களுக்கான வெகுவான மக்களுக்கான அதிகாரம் இருக்காது அது உண்மையான மக்களாட்சியாக இருக்காது தூய ஜனநாயகமாக அது இருக்காது கொடிய பணநாயகமாக மாறிவிட்ட இந்த நிலையில் அதை ஒழித்து தூய ஜனநாயகம் மலரச் செய்ய உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு வாக்கு தந்து வெற்றி வரச் செய்யுங்கள் இங்கே எல்லாமே தனியார் மயம் என்று இருப்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள் வர்த்தகமா ஆன்லைன் வர்த்தகம் ஆன்லைன் வர்த்தகத்தின் முதலாளியார் தெரியாது எங்கே இருக்கிறார் தெரியாது ஊபர் ஓலோ கல் டாக்ஸி ஓடுதா அதனுடைய உரிமையாளர் யார் தெரியாது காற்றை வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள் அதனால் இங்கே இருக்கிற விவசாய பெருங்குடி மக்கள் வேளாண் பெருங்கு வே வேளாண்மை செய்யக்கூடிய மக்கள் வர்த்தக பெருமக்கள் பெரிய அளவில் பாதிக்கப்படுகிறார்கள் எல்லாம் தனியார் மயமாகிவிட்டது கல்வி தனியார் மருத்துவம் தனியார் போக்குவரத்து தனியார் மின் உற்பத்தி விநியோகம் தனியார் முதலாளி சாலை ஓடுதல் பராமரித்தல் தனியார் முதலாளி எல்லாமே தனியார் முதலாளிகள் தான் தரமாக தருவார்கள் என்றால் அரசின் வேலை என்ன என்ற கேள்வி ஒவ்வொரு குடிமகனுக்கும் இழ வேண்டும் என்னதான் அரசு செய்யும் எந்த வேலையைத்தான் செய்யும் அப்ப இதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு ஆழ்ந்து சிந்தித்து அறிந்து தெளிந்து எனது மக்கள் இந்த தேர்தலிலே வாக்கு செலுத்த வேண்டும் வாய்ப்பு எல்லோருக்கும் கொடுத்தாகிவிட்டது திமுக முப்பத்தி ஒன்பது உறுப்பினர்களை கொன்று கடந்த ஐந்து ஆண்டுகள் இந்திய நாடாளுமன்றத்தில் இருந்தது என்ன செய்தது இந்த தொகுதியிலே இருந்த பாராளுமன்ற உறுப்பினர் எத்தனை முறை உங்களை வந்து பார்த்தார் எத்தனை குறைகளை கேட்டு தீர்த்து வைத்தார் ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை முப்பத்தொன்பது உறுப்பினர்களை கொடுத்தீர்கள் என்ன மாறுதல் நடந்தது பாரதிய ஜனதா பத்தாண்டு காலம் இந்த நாட்டை ஆண்டு விட்டது ஒரு அரையங்குல வளர்ச்சி ஒரு மாறுதல் மக்களின் நலன் சார்ந்த ஒரு திட்டம் ஒரு சட்டம் ஒன்று உண்டா இல்லை பணம் செல்லாது என்றதில் எல்லோரும் பரிதவித்து போய் நின்றார்கள் என்ன பாடுபட்டார்கள் அதையெல்லாம் மறந்து கடந்து போய்விட முடியுமா ஆயிரம் ரூபாய் செல்லாது என்றீர்கள் ஏன் சொன்னீர்கள் அங்கே பயங்கரவாதம் ஒழியும் ஊழல் லஞ்சம் ஒழியும் கருப்பு பணம் ஒழியும் என்றீர்கள் ஒழிந்ததா ஒழிந்ததா கருப்பு பணம் ஒழிந்துவிடும் ஊழல் அஞ்சம் ஒழிந்து விடும் என்றால் ஒவ்வொரு ஒவ்வொரு வீடாக இன்கம் டாக்ஸ் சோதனையும் அமலாக்கத்துறை சோதனையும் நடப்பது ஏன் கருப்பு பணம் அப்போ ஒளியில் அப்போ எல்லாம் வெற்று வார்த்தை பயங்கரவாதம் விடும் என்றீர்கள் நீங்கள் அறிவித்த நாற்பது நாளில் புல்வாமா மாவட்டத்திலே தாக்குதல் நடத்தி நாற்பது இராணுவ வீரர்கள் இறந்து போனார்கள் தீவிரவாதம் ஒழியும் இல்லை பயங்கரவாதத்தில் ஊடுருவுகிறார்கள் ஊடுருவுகிறார்கள் என்கிறீர்கள் ஊடுருவும் போது என்ன செய்தீர்கள் எந்த கேள்விக்கு உங்களிடத்தில் பதில் இருக்கிறது ஊழல் லஞ்சத்தை ஒழிப்பேம் என்றீர்கள் எங்கே ஒளிந்தது தேர்தல் பத்திரத்தின் மூலம் எலக்ட்ரல் பாண்ட் மூலம் ஆறாயிரத்தி அறுநூறு கோடிக்கு மேலே நீங்களே பணம் பெற்றிருக்கிறீர்கள் இதில் கொடுமை என்னவென்றால் புல்வாமா மாவட்டத்தில் தீவிரவாத தாக்குதல் நடந்த பிறகு பாகிஸ்தானில் இருக்கிற ஒரு நிறுவனத்தில் பணம் வாங்கியிருக்கிறார்கள் இவர்கள் தேசப்பற்றை நமக்கு கற்றுக் கொடுப்பார்கள் அறிவார்ந்த என் அன்பு தம்பி தங்கைகளே இந்த நாடு இந்திய பெருநிலம் அடிமைப்பட்டு கிடக்கும் போது இந்த நாட்டின் விடுதலைக்கு போராடியவர்கள் பாகிஸ்தான் பங்களாதேஷில் இருக்கிறார்கள் இந்த நாட்டின் விடுதலைக்கு ஒரு போராட்டம் கூட போராடாதவர்கள் பாரதிய ஜனதாவிலும் பாராளுமன்றத்திற்குள்ளும் இருக்கிறார்கள் இது சத்தியம் இது வரலாற்று உண்மை வேணுமானால் என்னோடு தர்க்கம் செய்து யாரும் பாதிட்டு வெல்லலாம் ஒரு போராட்டம் ஒரு போராட்டம் வெள்ளைக்காரரிடத்திலே இரண்டு முறை மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து நான் உங்களுக்கு மிகுந்த விசுவாசியாக இருப்பேன் நான் மிகுந்த விசுவாசியாக இருப்பேன் என்று வெள்ளைக்காரனிடம் பென்ஷன் வாங்கி சாப்பிட்டவர் தான் சவர்கர் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து வெளியே வந்தவர் வாஜ்பாய் எனக்கும் இந்த போராட்டத்திற்கும் எந்த தொடரும் இல்லை என்று எழுதி கொடுத்து வந்தவர் அந்த காலகட்டத்திலே இந்த நிலத்தில் நம்முடைய அப்பன் நல்லகன் அவர்கள் ஆறு மா ஆறு வருஷங்கள் சிறையில் கிடந்து மீசை முடியை ஒன்னொன்றாக புடுங்கும் போதும் சுருட்டால் சுட்டு சித்திரவதை செய்யும் போதும் போராட்டத்திலிருந்து விலகாத வீரமரவன் நம்முடைய நல்லகன் அவர்கள் ஆனால் வார்டு கவுன்சிலர் பதவியை கூட நீங்கள் அவருக்கு கொடுக்கவில்லை ஒரு போராட்டமும் போராடாத இவர்கள் வீர சவர்கர் என்றால் தூக்கிலே தொங்கி மரணக் கயிற்றை முத்தமிட்ட மாவீரன் பகத்சிங்குக்கு பேரென்ன எங்கள் பாட்டன் தீரன் சின்னமலைக்கு பேரென்ன பூலித்தேவன் மருதுவாண்டிக்கு பேரென்ன எங்கள் பாட்டியார் பேர் பேரென்ன வீரன் அழகுமுத்துக்கோனுக்கு பேரென்ன சுந்தரலிங்கனார் பெரும்புடுகு முத்தரையர் பண்டாரவண்ணியின் இவர்களுக்கெல்லாம் என்ன பேர் வைப்பீர்கள் என்ன பேர் வைப்பீர்கள் அன்பு தம்பிதங்கைகள் வரலாற்றின் பாதையிலே பயணித்து சிந்தியுங்கள் எது சரியானது எது தவறானது என்று தெளிந்து அறியுங்கள் ரொம்ப நாளாக அந்த கட்சியிலே இருந்து விட்டோம் ரொம்ப நாளாக இதற்கு வாக்கு செலுத்தி விட்டோம் எண்ணத்தை கைவிடுங்கள் மாவீரன் சுபாஷ் சந்திரபோஸ் சொல்லுகிறான் ஒரு தத்துவத்தை ஏற்றுக்கொண்டு ஒரு கட்சியில் இருப்பதனாலேயே அந்த கட்சி செய்கிற அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு சகித்துக்கொண்டு இருக்க வேண்டும் தான் இருப்பதுதான் தேசப்பற்று என்றால் அந்த தேசப்பற்று என் கால் செருப்புக்கு சமம் என்கிறார் அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பிதர்கள் சிந்திக்கணும் மதம் என் மதத்திற்காக நான் என் உயிரையே கொடுப்பேன் என் மதத்திற்காக என் உயிரையே கொடுப்பேன் அது என் தனிப்பட்ட விஷயம் என் தனிப்பட்ட விஷயம் ஆனால் அதில் அரசுக்கு என்ன வேலை அதில் அரசுக்கு என்ன வேலை நான் சர்வாதிகாரியாக இருந்தால் அரசும் மதமும் தனித்தனியாகத்தான் இருக்கும் நான் சொல்லல அண்ணல் காந்தியடிகள் அவரே ஒரு இந்து மத பற்றாளர் ஆனால் அவர் சொல்லுகிறார் என் மதத்திற்காக நான் உயிரே கொடுப்பேன் ஆனால் அரசுக்கும் மதத்திற்கும் அதில் என்ன சம்பந்தம் இருக்கு ஆனால் ஒரு அரசு பாரதிய ஜனதா அரசு மதத்தை தவிர எதையும் பேசியதில்லை மதம் பேசியவன் சாதி பேசியவன் கடவுள் பேசியவன் மக்களை பற்றி சிந்திக்க மாட்டான் இது சத்தியம் மக்களை பற்றி சிந்திப்பவனுக்கு மதம் சாதி கடவுளை பற்றி யோசிக்க நேரம் இருக்காது உண்மை உண்மை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் என்னிலும் இளைய இளையதள முறை புரட்சியாளர்கள் பேரன்புமிக்க எங்கள் பெற்றோர்கள் உங்களை நம்பி வந்திருக்கிற இந்த பிள்ளைகளை பாருங்கள் யாரோடும் சேராமல் உங்களை நம்பித்தான் உங்களோடு சேர்ந்து நிற்கிறோம் உங்களுக்காக நிற்கிறோம் உங்களின் உரிமைக்காக நீங்கள் இழந்துவிட்ட உரிமையை மீட்க இருக்கிற உரிமையை பாதுகாக்க வருங்கால தலைமுறை பிள்ளைகளுக்காக நாங்கள் கையேந்தி கேட்பது உங்கள் வாக்கை மட்டுமல்ல என் தம்பி தங்குகளின் வாழ்க்கையைத்தான் நாங்கள் கேட்பது ஓட்டை மட்டுமல்ல என் மண்ணின் மக்களின் உரிமையை கேட்டு நிற்கிறோம் எனவே தான் நாங்கள் சொல்கிறோம் போட்டு பாருங்க ஒரு ஓட்ட அப்புறம் பாருங்க தமிழர் நாட்டை என்று நாங்கள் சொல்வதற்கு காரணமாக எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்து விட்டீர்கள் பாரதிய ஜனதா பத்தாண்டு காங்கிரஸ் பத்தாண்டு திமுக கடந்த முறை வென்று போனது அதிமுக வென்று ஆட்சி அமைத்து பல அதிகாரத்தை பார்த்து விட்டீர்கள் ஒரு வாய்ப்பு உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுங்கள் எங்களின் வெற்றி உங்களின் வெற்றியாக மாறும் இங்கே திமுக வெல்வது பாரதிய ஜனதா வெல்வது காங்கிரஸ் வெல்வது அதிமுக வெல்வதெல்லாம் வழக்கமான ஒரு நிகழ்வு நிகழ்வு நிகழ்ந்த நிகழ்வு மறுபடியும் நிகழும் ஒரு நிகழ்வு ஆனால் நாம் தமிழ் கட்சி பிள்ளைகள் வெல்வது சரித்திரத்தில் புரட்சி வரலாற்றில் பெரும் மாற்றம் அந்த மாற்றத்தை அரக்கோணத்திலிருந்து என் அன்பு மக்கள் ஏற்படுத்தினார்கள் என்ற பெரும் பதிவு வரலாற்றிலே வர வேண்டும் அதற்காக நீங்கள் மாய்க்கு சின்னத்திலே என் தங்கை நஸ்ரின் அவர்களுக்கு வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள் படித்தவர் ஆக சிறந்த கல்வியாளர் பேராசிரியர் தொழில் தொழில் பேராசிரியர் தொழில்துறை பேராசிரியராக பயிற்றுவிக்கிறார் அவர் அப்சியா நசிரின் அவர்களுக்கு நீங்கள் இந்த ஒளிவாங்கி சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்யுங்கள் ஓட்டு போட போற ஒன்னே ஒதுங்கி நிற்காத கண்ட கண்ட சின்னம் கண்டு கலங்கி நிற்காத உழைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒலி வாங்கி சின்ன ஏ உழைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒலி வாங்கி சின்னம் நாள்தோறும் பாடுபட்டோம் ஆனாலும் துன்பப்பட்டோம் யாராருக்க ஓட்ட போட்டோம் ஓட்டாண்டி ஆகி போட்டோம் இந்த நிலை மாற நான் வேற என்ன கூற இந்த நிலை மாற நான் வேற என்ன கூற ஓட்டு போட போகிற அம்மா ஓட்டு போட போகிற அப்பா ஓட்டு போட போகிற தங்க ஒதுங்கி நிற்காத கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிற்காத உழைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்ன இந்த மைக்கு உண்மைக்கு நேர்மைக்கு தூய்மைக்கு எளிமைக்கு நாட்டு மக்களின் நன்மைக்கு எல்லாவற்றையும் மாற்ற துடிக்கும் நல்ல தலைமைக்கு ஒரே சின்னம் மைக்கு உங்களின் மதிப்புமிக்க வாக்கை என் அன்பு தங்கை அப்சரா நசிரின் அவர்களுக்கு கொடுத்து வெற்றி பெறச் செய்யுங்கள் அவரின் வெற்றி உங்களின் வெற்றி நம் இனத்தின் வெற்றி மாற்றத்திற்கான வெற்றி மாறுவோம் மாற்றுவோம் புரட்சி எப்போதும் வெல்லும் எங்கள் வெற்றி அதை சொல்லும் எங்கள் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை இனம் ஒன்றாவோம் இலக்கை வென்றாவோம் நாம் தமிழர்